வணக்கம் மக்களே, Om Sakthi furnitures, Madurai Jaihindpuram Bharathiyar main road. நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொடக்ஷனில் இருக்கோம், ஸ்டீல் ஃபேக்ட்ரியில். அதாவது தலப்பா மாடலு. இது வந்து கல்யாணம் ஆஃபர் கொடுக்குற பெட்டி. இந்த மாதிரி இப்போ இன்றைக்கி பெயிண்டிங்கில் நிற்கிது. இந்த நம்ம கடை கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அஞ்சரை அடி, ஆறு அடி, நாலு அடி, நாலு அடிலேயும் கிடைக்கும். கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் பார்க்குறது நாலு அடி. பார்த்தீங்கன்னா இப்போ பட்டி பார்த்து பெயிண்டிங்க்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸ்டீல் பீரோ எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குது. தகடை பார்த்தீங்கன்னா நம்ம சிஆர் சீட் தான் போட்டுட்ருக்கோம் டாடா ஸ்டீலில். அது ஆக்சுவலி நான் பழைய வீடியோவில் நான் காட்டியிருப்பேன். இப்போ நீங்கள் வந்து பெயிண்டிங்கில் ஒரு பத்து பெட்டி பெயிண்டிங் அடிக்கிறதுக்காண்டி ரெடியாகி நிற்கிது. எல்லாமே கடைகளுக்கு ஹோல்சேலில் கொடுக்குறதுக்காண்டி நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா இந்த இது ஒரு மாடல் பெட்டி தான், டபுள் டோரில் இருக்கும். ஆக்சுவலி வுட்டு ஃபினிஷிங்கில் இருக்கிறது. இது கொஞ்சம் வெயிட் பெட்டி. இது எழுபது கிலோ எழுபத்தஞ்சு கிலோ வேறு வெயிட் இருக்கும். இந்த மாதிரி கல்யாண சீருக்கு எதுனாலும் நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்டீல் பீரோ, ஸ்டீல் கட்லு ஹோல்சேலே நம்ம கடைகளுக்கும் கொடுத்துட்ருக்கோம், நம்ம கஸ்டமரும் டேரெக்டாக கொடுத்துட்ருக்கோம். எதுனாலும் நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள், நாங்கள் வந்து ரெடி பண்ணி தர்றோம். வெளியூர் கடைகளுக்கும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இல்லை இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வேணும், த்ரீ டோர் டோரில் வேணும் எனக்கு, அந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கனாலும் நாங்கள் பண்ணி தருவோம். எதுனாலும் நாங்கள் தருவோம். நம்ம சொந்த தயாரிப்பு தான். Om Sakthi furnitures, Madurai Jaihindpuram Bharathiyar main road. இது நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா ஜெயந்திபுரம் பாரதியார் மெயின் ரோடு இருக்குது. இப்போ ஸ்டீல் பீரோவை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுற எல்லாமே சிஆர் சீட் டாடா ஸ்டீலில் தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம் நம்ம. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மக்களே. நன்றி, thank you.